இது நம்ம YouTube channel BR Walks and Talks. இந்த நம்ம சேனல் என்ன நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்ல நல்ல கதைகள் நம்ம சேனல் மூலமாக கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக அது எல்லாமே பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு நிமிட கதை, 1 மினிட் ஸ்டோரி, தட்சணை. அருமையான ஒரு கதை, சின்ன கதை தான், குட்டி கதை. கேட்கலாமா? தட்சணை. இந்த சம்பந்தம் நமக்கு வேண்டாம்ப்பா. பொண்ணு படிச்சிருக்கா, நல்ல வேலையிலயும் இருக்கா, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அதை தவிர காசு பணம் ஒண்ணுமே இல்லப்பா அவங்க கிட்ட. அப்பா வேற இல்ல அவளுக்கு. கல்யாணத்துக்கு அப்புறம் செய்ய வேண்டிய சீரு செனத்து எதையும் அவங்க செய்ய மாட்டாங்க. அதோட அந்த குடும்பத்துக்கு மூத்த மருமகனா நீ போறதால சுமையெல்லாம் உன்னுடைய தலையில விழும் என்றாள் அம்மா. இல்லம்மா, இந்த பொண்ணையே பேசி முடிச்சிருமா, தயக்கமே இல்லாமல் சொன்னான் வடிவேலு. அது இல்லப்பா, கொஞ்சமாவது பணம் காசு. அம்மா, இந்த பொண்ணு யார் சப்போர்ட்டும் இல்லாம தானாவே படிச்சு வேலைக்கு போய் அப்பா இல்லாத குடும்பத்தை காப்பாத்திக்கிட்டு இருக்கா. தங்கைகளை தன்னோட குழந்தைகள் போல பாத்துக்கிட்டு படிக்க வச்சு அவங்களையும் வேலைக்கு போக வச்சு சொந்த கால்ல நிக்கிற தைரியத்தை கொடுத்துருக்கா. கல்யாணம் முடிஞ்சு 10 வருஷம் கழிச்சு வர வேண்டிய பக்குவம் அந்த பொண்ணுக்கு இப்பவே வந்திருக்குமா. புதுமண தம்பதிகளுக்கு குடும்பம் நடத்த உதவியா இருக்கட்டும்னு பெரியவங்களா பார்த்து கொடுக்கறதானே வரதட்சணை. அந்த தட்சணை எல்லாம் இவகிட்ட தன்னம்பிக்கை, முயற்சி, உழைப்புன்னு வேற ஒரு ரூபத்துல இருக்குமா, வேற விதத்துல இருக்கு. எவ்வளவு கஷ்டம்னாலும் இவ சமாளிப்பா. உன்னையும் நல்லா வச்சுக்குவாமா. அந்த பொண்ணையே முடிச்சிருங்க என்று சொல்லி முடித்த மகனை பெருமையோடும் வியப்போடும் பார்த்தாள் அம்மா.